அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். பாமக கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட அன்புமணி ராமதாஸ் இனி சீமானுடைய கட்சியில் இணைய கூட தயார். பரபரப்பு செய்தியாளர்கள் சந்திப்பு. இந்த தகவல் குறித்த இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இன்று காலையிலிருந்து தமிழ்நாட்டு அளவில் மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாமக கட்சியுடைய தலைவர் பதவியிலிருந்து அன்புமணியை பார்த்தீங்கன்னா பாமக கட்சியுடைய நிறுவனரான ராமதாஸ் அவர்கள் விலக்கியிருக்காரு. இந்த தலைவர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்களை சரியாக வழிநடத்த தெரியல அப்படின்னும், பாமக கட்சியுடைய நிறுவனராக நான் இப்ப இருக்கேன், தலைவர் பதவியும் ஏற்பேன் அப்படின்னு ராமதாஸ் பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்காரு. இன்று காலையிலிருந்து தமிழ்நாட்டு அளவில் இதுதான் மிகப்பெரிய பேசும் பொருளாகவும் மாறி இருக்கு. எப்போதுமே பாமக கட்சி அப்படின்றது ட்ரெண்டிங்காக இருக்காது அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பாமக கட்சியுடைய செய்தியாளர்கள் சந்திப்பாக இருந்தாலும் சரி, பாமக கட்சியுடைய பொதுக்கூட்ட மேடைகளாக இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும்தான் அதுக்கு ஆர்வம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்த போதும் சென்னைன்னு இல்லாம ஒரு சில டெல்டா மாவட்டங்களில் இவங்களுக்கு ஆளுமை அதிகமாக தான் இருந்துட்டு இருக்கு. இதன் காரணமாக தான் தற்போது பாஜக கட்சியோடையும் கூட்டணியில் இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது கட்சிக்கு ஒரு புதிய பாய்ச்சல் வேண்டும் அப்படின்னு ரொம்ப நாளாகவே அன்புமணி செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிட்டு இருந்தாரு. ஆனால் அவரே தலைமை பதவியிலிருந்து நீக்கப்படுவார் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு விஷயத்திற்கு பிறகு அன்புமணி ராமதாஸ் என்ன விளக்கம் கொடுக்க போறாரு அப்படின்னு செய்தியாளர்கள் சந்திப்பாக, அன்புமணி என்ன பேச போறாரு அப்படின்னு செய்தியாளர்கள் சந்திப்புக்காக அனைவருமே காத்துட்டு இருந்தாங்க. எல்லா கட்சிகள் இருக்கக்கூடிய தலைவருமே அன்புமணி என்ன பண்ண போறாரு, எந்த கட்சியோட கூட்டணி வைக்க போறாரு அப்படின்னு கேள்வி இருக்கும்போது அன்புமணி ராமதாஸ் செய்தியாளர்கள் சந்திப்பிலேயே இந்த கட்சியிலிருந்து தலைமை பதவி போயிடுச்சு, ஆனால் கட்சியுடைய தொண்டனாக நான் இருப்பேன், அப்படி கட்சியிலிருந்து என்ன நீக்கிட்டாங்க அப்படின்னா உடனடியாக நான் இணைவதற்கு என் தம்பி சீமான் கட்சி இருக்கு, எந்த ஒரு தயக்கமும் இல்லாம நான் போய் நாம் தமிழ் கட்சியில இணைவேன் அப்படின்னு பரபரப்பு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. ஏன்னா சீமான் யாரை எதிர்க்கணும் அப்படின்னு இருக்காருன்னா திமுக கட்சியை மட்டும் தான் எதிர்க்கணும்னு இருக்காரு. ஆனா எப்ப பாமக கட்சி பாஜக கட்சியோட கூட்டணி வச்சாங்களோ, என்னுடைய இனத்திற்கே எதிரியான கட்சியில பாமக கட்சி கூட்டணி வச்சதுனால இவங்களோட பேச்சுவார்த்தை கூட இனி இருக்க போவதில்லை அப்படின்னு திட்டவட்டமாக தெரிவிச்சிருந்தாரு. தற்போது அன்புமணி கட்சியிலிருந்து விலகிட்டாரு அப்படின்னா நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் கட்சியில ஏத்துப்பாரு அப்படின்னு தான் பலரும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், ஒருவேளை முழுமையாக அன்புமணி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாரு அப்படின்னா அவர் நாம் தமிழ் கட்சியில இணைவதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், சீமான் அவர்கள் அவர் கட்சியில இணைய வச்சுக்கலாமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.